ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது பொதுமக்களாகிய நம்ம நிலத்தை அளப்பதற்கு ஆன்லைன் மூலமாகவே விண்ணப்பிக்கக்கூடிய அந்த வசதியை கடந்த நவம்பர் 2023 அப்போ அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. ஸோ ஆனால் நம்ம விண்ணப்பிக்கும் போது ஆன்லைன் மூலமாகவே நீங்கள் கட்டணம் செலுத்துவதற்கான ஒரு புதிய அப்டேட்டை பார்த்தீங்கன்னா இப்போ கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றி ஒரு செய்தி வெளியீடு வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின தகவல் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிறது என்னென்னா, நம்ம ஆன்லைன் மூலமாக அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணதுக்கப்புறமா அதனுடைய ப்ராசஸ் வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நான் முன்னாடியே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அதாவது நம்ம ஆன்லைன் மூலமாக நம்ம நிலத்தை survey பண்ணுறதுக்கான அந்த அப்ளிகேஷன் சப்மிட் பண்ண உடனே நம்மளுக்கான ஒரு அப்ளிகேஷன் நம்பர் ஜென்ரேட் ஆயிரும். அந்த அப்ளிகேஷன் நம்பர் நீங்கள் பத்திரமா வச்சுக்கணும். ஒன்ஸ் அப்ளிகேஷன் சப்மிட் ஆன உடனே அந்த அப்ளிகேஷன் எந்த தேதியில் நீங்கள் சப்மிட் பண்ணீங்களோ அதிலிருந்து 90 நாட்களுக்குள்ளார சம்மந்தப்பட்ட சர்வேயர் உங்கள் நிலத்தை வந்து அளந்து அதற்கான நில அளவை சான்று உங்களுக்கு கொடுத்தாகணும். நீங்கள் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணதுக்கப்புறமா எந்த தேதியில் இந்த சர்வேயர் உங்கள் நிலத்தை அளக்க வருவாங்களோ அந்த தேதியை வந்து உங்களுக்கு முன்கூட்டியே எஸ்எம்எஸ் வாயிலாக தெரிவிக்கப்படணும். இது வந்து கம்பல்சரி. ஒன்ஸ் சர்வேயர் வந்து அளந்துட்டு போனதுக்கப்புறமா நில அளவை சான்று அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் வந்து அவங்க ஜென்ரேட் பண்ணுவாங்க. அந்த ரிப்போர்ட்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே டவுன்லோட் செய்து கொள்ளலாம். அதற்கான வசதியும் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாக கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இப்போ இந்த நில அளவை சான்றை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத ரெண்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி புதுசாக ஒரு செய்தி வெளியீடு வெளியிட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை பற்றின இன்ஃபர்மேஷன் இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த செய்தி வெளியீடு பார்த்தீங்கன்னா சென்னை மாவட்டத்தில் வெளியிட்டிருக்காங்க. இது சென்னை மாவட்டத்துக்கு மட்டும் கிடையாது, எல்லா மாவட்டத்துக்கும் இது பொருந்தும். வெளியிட்ட நாள் வந்து 24/1/2024. சரி, இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். அதாவது நில உரிமையாளர்கள் தங்களது நிலங்களை அளவீடு செய்ய சம்பந்தப்பட்ட வட்ட அலுவலகங்களுக்கு நேரில் செல்லாமல் தமிழ் நிலம் சிட்டிசன் போர்ட்டல் அப்படிங்கிற இந்த வெப்சைட் மூலமாக விண்ணப்பிக்கக்கூடிய அந்த புதிய வசதியை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் 20/11/2020 அன்று தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. ஸோ இது அந்த வெப்சைட், தமிழ் நிலம் சிட்டிசன் போர்ட்டல் அப்படிங்கிற இந்த வெப்சைட்டு. இந்த வெப்சைட் நம்ம நிலத்தை அளப்பதற்கான அந்த அப்ளிகேஷனை எப்படி நம்ம பூர்த்தி பண்ணி சப்மிட் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான தெளிவான வீடியோ ஏற்கனவே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க, இப்புதிய சேவையின் மூலம் பொதுமக்கள் நிலவை செய்ய, அதாவது நில அளவை செய்ய எந்நேரத்திலும் எவ்விடத்திலிருந்தும் நில அளவை கட்டணம் உள்ளிட்ட கட்டணங்களை வங்கிகளுக்கு நேரில் செல்லாமல் இணைய வழியிலேயே செலுத்தி விண்ணப்பிக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. ஸோ பேங்க்குக்கு போயிட்டு நம்ம நேரில் பேமெண்ட் பண்ணாமல் ஆன்லைன் மூலமாகவே அந்த நில அளவையற்கான கட்டணத்தை வந்து ஆன்லைன் மூலமாகவே செலுத்தக்கூடிய வசதியை வந்து கொண்டு வந்திருக்கிறதா சொல்கிறாங்க. நில அளவை செய்யப்படும் தேதி மனுதாரருக்கு குறுஞ்செய்தி அல்லது அலைபேசி வாயிலாக தெரிவிக்கப்படும். மேலும் நில அளவை செய்யப்பட்ட பின்னர் மனுதாரர் மற்றும் நில அளவர் கையொப்பமிட்ட அறிக்கை அல்லது வரைபடம் ஆகியவற்றை மனுதாரர் eservices.tn.gov.in என்ற இணையவழி சேவையின் மூலமாக பதிவிறக்கம் செய்து கொள்ளும் வகையில் நில அளவரால் பதிவேற்றம் செய்யப்படும். அதாவது இந்த நில அளவை சான்று அப்படின்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, அது வந்து இந்த இ சர்வீசஸ் அப்படிங்கிற வெப்சைட் மூலமாக டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ஃபெசிலிட்டியும் இப்போ இருக்குது. இந்த வெப்சைட் தான் அது. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இந்த ஹோம் பேஜில் அப்படியே கீழே வந்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள், புல எல்லை வரைபடம் அல்லது அறிக்கை அப்படின்னு இருக்கும். இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறமா விண்ணப்ப எண் கேட்கும். விண்ணப்ப எண் அப்படிங்கிறது என்னது? நம்ம ஆன்லைன் மூலமாக அப்ளிகேஷன் போடும்போது நம்மளுக்கு ஒரு அப்ளிகேஷன் நம்பர் ஜென்ரேட் ஆகும் இல்லைங்களா, அதுதான் விண்ணப்ப எண். அந்த நம்பரை இந்த பாக்ஸில் கரெக்டாக டைப் பண்ணிவிட்டு, இந்த ஃபார்மேட்டில் கரெக்டாக டைப் பண்ணிவிட்டு கீழே ஒரு கேப்சா கோட் இருக்கும், அதையும் டைப் பண்ணிவிட்டு சமர்ப்பி அப்படிங்கிறத கொடுத்தீங்கன்னா அந்த நில அளவை சான்று உங்களுக்கு டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்துடும். அதில் பார்த்தீங்கன்னா எந்த தேதியில் வந்து டவுன்லோட் பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. நில அளவையர் யார் அப்படிங்கிறதுக்கான தகவல் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ரொம்ப பத்திரமா வச்சுக்கோங்க. அது ரொம்பவே ஒரு பயனுள்ள ஒரு டாக்குமெண்ட்டாக உங்களுக்கு இருக்கும். பின்னாடி எதுவும் பிரச்சனை வரும்போது நீங்கள் அந்த நில அளவை சான்றை காமிச்சிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவலை முடிஞ்ச வரைக்கும் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.